உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து இறால் ஊறுகாய். இந்த இறால் ஊறுகாய் ரொம்ப சுவையானது. இப்போ வந்து இந்த பசங்கள்லாம் வெளியூர் போய் படிக்கிற காலகட்டம் இல்லை இது. இந்த நேரத்தில் வீட்டோட ஞாபகங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா? சாப்பாடு டைமில் தான் இந்த பசங்களுக்கு வீட்டு ஞாபகம் அதிகமாக வரும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி வீட்டிலேருந்து செஞ்சு கொடுக்குற அந்த ஊறுகாய்கள்லாம் வச்சு சாப்பிடும்பொழுது இந்த வீட்டோட ஞாபகங்கள் அதிகமாக இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அதனால் இந்த இறால் ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம். இந்த இறால் ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இறால் ஊறுகாய் செய்ய தேவையான பொருள் இறால் ஒரு கால் கிலோ நல்லா உரித்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். பூண்டு ஐம்பது கிராம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்குன இஞ்சி ரெண்டு ஸ்பூனு, மூணு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்குனது, ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூனு வெந்தயம். கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயத்தூள் அரை ஸ்பூனு, வினிகரு ரெண்டு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. வெந்தயத்தை வறுத்துக்கலாம். இது கூடவே இந்த கடுகையும் போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கி பொடி பண்ணிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் சூடாகிட்டு இதில் இந்த இறாலை நம்ம அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நல்லா இறால் பொரியணும், அப்படியே வெந்து வரட்டும். எண்ணெயில் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தனி பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். மறுபடியும் நம்ம சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகா கொட்டிக்கலாம்.
பச்சை மிளகா இந்த அளவுக்கு ஆனோன்னா அடுத்தது பூண்டை போட்டுக்கலாம். பூண்டையும் நல்லா வதக்கணும். அது கூட இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சியும் நல்லா வதக்கணும். அது கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூளை நம்ம இதில் கொட்டிக்கலாம். அது கூடவே இந்த நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியும் கொட்டிக்கலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க இந்த இறாலையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். ஏற்கனவே இந்த இறால் பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இறால் பொரிச்ச எண்ணெய் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தூள் அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா சேர்ந்து வரட்டும். இந்த நேரத்தில் இந்த வினிகர் வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். இறால் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். நம்ம அதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த இறாலோட வாசனை, இந்த ஊறுகாய்க்கு அந்த கடுகு வெந்தயம் அந்த பொடி, அந்த வெந்தய பொடி, அந்த பெருங்காயத்தூள், அதுதான் ரொம்ப உயர்த்தி காட்டுறது. ம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த பூண்டோட வாசனை, இஞ்சியோட வாசனை, எல்லா சாதத்துக்குமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு காரஞ்சாரமான ஒரு நான்வெஜ் ஊறுகாய். இந்த பசங்களுக்கு கொடுத்து அனுப்பும் பொழுது அவங்க சா ஹாஸ்டலில் தங்கி சாப்பிடும்போது அந்த வீட்டோட நகம் வர வர வீட்டிலேருந்து சாப்பிட்ற மாதிரி நினச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் உயர்த்தும். நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.